Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாசத்துல கடைசி நாள், இந்த 2ஆம் மாசம் 28ஆம் தேதியில வந்திருக்கிறோம். இந்த நாள் கடந்த நாளெல்லாம் பாதுகாத்த ஆண்டவர் இன்றைக்கு இந்த நாளுக்குள்ள ஒரு வார்த்தை நமக்கு சொல்லி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நிற்கும் என்று சொல்லி ஒரு வசனம் சொல்லுது. பாருங்க, சங்கீதக்காரர் சொல்லும்போது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் ஆகும், அவர் என்ன கட்டளையிடுகிறாரோ அது நடக்கும் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கிறோம். அதற்கு என்ன காரணம்? ஆண்டவர் பாருங்க, இந்த வசனத்தை வாசிக்கும் போது மேல 6ஆவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய வார்த்தையினாலே வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தால் அவைகளின் சர்வசேனை உண்டாக்கப்பட்டன. பாருங்க, அவருடைய வார்த்தை சுவாசத்தினாலதான் எல்லாம் உண்டானதுனாலதான் அவர் சொல்றாரு, அவர் சொல்ல ஆகும். இன்றைக்கு நாம என்னெல்லாமோ பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, இங்கே அந்த நாட்களிலும் கூட இந்த தாவீதுடைய வாழ்க்கையில அதான் நடந்தது. என்ன நடந்தது பாருங்க, அவன் வாழ்க்கையிலே யுத்தத்துக்கு போறது, யுத்தம் ஜெயிக்குமா இல்லையா, யுத்தத்துக்கு போகலாமா இல்லையான்னு சொல்லி எல்லார்ட்டையும் ஆண்டவர்கிட்ட கேட்பான். அப்ப அவன் கேட்கும்போது சரி, அவன் சொல்லுவார், நீ போ, நான் உனக்கு முன்பு நான் செல்வேன், நான் போயிட்டு என்ன செய்வேன், உனக்கு யுத்தங்களை நான் உனக்காக செய்வேன், நீ போ செய், நீ வெற்றி பெறுவாய் என்று கர்த்தர் சொல்லி அனுப்புவார். அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் அவர் போயிட்டு யுத்தத்துக்கு போய் வெற்றி பெற்றிருக்கிறார். எப்பெல்லாம் யுத்தம் வந்து அப்பெல்லாம் வெற்றி பெற்றார். ஏன்னா அவர் சொன்னபடி நடக்கும். அதனாலதான் அவன் சொல்றான், அவர் சொல்ல ஆகும், கட்டளை நிற்கும், அவர் என்ன சொல்ல அப்படி நடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டோட அதை பார்க்கிறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்துவானவர் அவர் அக்கறைக்கு போவோம்னு புறப்பட்டு போறாங்க. போற வழியில கடல்ல படகு மாட்டி கொந்தளிப்பு உண்டாயிடுச்சு, புயல் அடிக்க ஆரம்பிச்சது, பயங்கரமான கடல் கொந்தளிப்புனால தண்ணி எல்லாம் உள்ள வர ஆரம்பித்தது. பயங்கரமான காற்றும் கடலும் மும்முரமா இருந்தபடியினாலே ஆண்டவர் அங்கே படுத்து தூங்கி கொண்டிருந்தார்னு சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, திடீர்னு எல்லாரும் பயந்துட்டாங்க. சீஷரெல்லாம் பயந்து, ஐயரே மடிந்து போகிறோமே, உமக்கு கவலை இல்லையான்னு சொல்லி தட்டி எழுப்பும் போது அவர் எழுப்பிட்டு அவர் சொல்றாரு, காற்றையும் கடலையும் அமைதலாயிரு என்று சொல்லி அதை அமைதிப்படுத்தினார். அப்பொழுது சீஷரெல்லாம் சொல்றாங்க, ஓ, இவர் எப்படிப்பட்டவரோ தெரியலையே, காற்றும் கடலும் எல்லா இயற்கையெல்லாம் இவருக்கு ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே என்று சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வார்த்தையினாலே உலகத்தையும் உலகத்தில் எல்லா சர்வ சேனைகளையும் வாயின் காரியத்தினால் சர்வ சேனைகளையும் கர்த்தர் உருவாக்கினார். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரோ அது நடக்கும். அவர் சொல்ல ஆகும், கட்டளை நிற்கும். இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம நிறைய பிரயாசப்பட்டிருப்போம், நிறைய காரியங்கள் அதை நம்பி இதை நம்பி நிறைய பிரயாசங்கள் பட்டாலும் கர்த்தரை நம்பினால் அவர் சொல்லபடி கேட்போமானால் நம்ம எல்லாம் சரியா போகும்.
ஒவ்வொரு காரியத்துக்கும் இதை செய்யலாமா, செய்ய வேண்டாமா, போகலாமா, போக வேண்டாமா, இது செஞ்சா என்ன ஆகும், நீர் முன்ன சென்று எல்லா காரியங்களுக்கும் எங்களை உதவி செய்யுங்க, நாங்க எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுங்கன்னு நம்ம கேட்கும்போது எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிற ஆண்டவர். அதனாலதான் இந்த வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அவர் சொல்ல ஆகும். இன்னைக்கு நம்ம எல்லாம் நிறைய சொல்றாங்க, சொல்லுவாங்க, நீ போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க, நீங்க போங்க நான் எல்லாம் செய்யறேன்னு சொல்லுவாங்க. கடைசியில பார்த்தா அவங்க அந்த ஆள் அங்க அட்ரஸே இருக்காது. நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க, அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. மனுஷனுடைய காரியங்கள்லாம் லிமிட்டு தான். கொஞ்ச நாள் கொஞ்சம் காரியம் தான் செய்ய முடியாது, அதுக்கு மேலே செய்ய முடியாது. எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுன்னு சொல்லுவாங்க, செய்ய முடியாது. நான் அதெல்லாம் பண்ணுவேன் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, பண்ண முடியாது. நான் இந்த ஊர்ல இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லி அரசியல்வாதிகள் எல்லாம் அநேக இது சொல்லுவாங்க. ஓட்டு கேட்க போகும்போது நிறைய காரியங்கள்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்ய முடியாது. காரணம் பட்ஜெட் இருக்காது, பணம் பற்றாக்குறை, செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ஏன்னா மனுஷனால லிமிட் தானே, என்னதான் சொன்னாலும் சொல்றதை செய்ய முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்ற அவர் சொல்ல ஆகும். ஸோ அதனால இந்த கால வேளையில அருமையானவர்களே, இந்த மாசத்தின் கடைசி நாட்கள் கூட நாம் இருக்கிறோம். வசனம் சொல்லுகிறபடி இன்றைக்கு அவர் என்ன சொல்றாரோ அது நடக்கும். அவர் செய்யற காரியம் நிற்கும் பாருங்க. அவர் கட்டளையில நிற்கும். அந்த காற்றையும் கடலையும் நிறுத்தினார் நிற்கும். அவர் பிரச்சனைகளை கர்த்தர் நிற்க பண்ணுவார். உங்க வாழ்க்கையில பிரச்சனை மேல பிரச்சனை, புயல் அடிக்குதா, காற்று அடிக்குதா, அமிழ்ந்து போயிடுவோம், இனிமேல் எழும்பவே முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கிறதா, அவருடைய வார்த்தைக்கு கலந்து செல்லுங்கள். அவர் சொல்ல சொல்ல அவர் சொல்ல ஆகும். அவர் கட்டளை நிற்கும் என்கிற வார்த்தைக்கு வாருங்கள். அது கண்டிப்பா என்ன செய்யும், அந்த வார்த்தையை வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீ அவரை நம்புங்க. உலகத்தில் உள்ள எல்லாரும் நம்பாங்க. ராஜாக்களை நம்பின, ராஜாக்களை குதிரைகளை நம்பின, பின்னால சொல்லப்பட்டிருக்கு குதிரைகளை நம்பின, பலத்தை நம்பினேன், நம்பினவங்க எல்லாருமே இடறி விழுந்து விட்டார்கள். அப்படி நம்புறவங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. அதனால் ஒண்ணும் தப்பி வைக்கப்பட முடியாது. ஆனால் கர்த்தர் சொல்றது நடக்கும் என்று சொல்லப்படும். இந்த நாட்களில் அவர் அருமையான பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருங்க. வரப்போற புதிய மாசத்துல ஆண்டவர் என்ன வார்த்தையை வைத்திருக்கிறீர், எதை கொண்டு எங்களோடு பேச போகிறீர், எந்த வார்த்தையை நாங்கள் நம்பி விசுவாசித்து இந்த மாசம் முழுவதும் நாங்கள் ஓட்டணும்னு சொல்லி மார்ச் மாசம் முன்னால் வந்து கொண்டிருக்கிறபடினாலே அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஒரு நாளைக்கு கானான் ஒரு கல்யாணத்துல வாசிக்கும் போது இயேசு அழைக்கப்பட்டு இந்த கல்யாணத்துல பயங்கரமான ஒரு குறை உண்டானது. ஒரு திராட்சரசம் குறையப்பட்ட பொழுது எங்க ஓடுறதுன்னு ஒன்றும் தெரியல, என்ன செய்யணும்னு தெரியல. ஆனாலும் அற்புதம் செய்யற இயேசு அற்புதம் செய்வார் நம்பிக்கையில இயேசுவின் தாய் அந்த ஜனங்களை பார்த்து சொல்றாரு, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அற்புதம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதுபடினாலே அந்த ஜனங்கள் அந்த வேலை பந்தி விசாரிப்புக்காரெல்லாம் வந்து கேட்கிறேன், என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, சின்ன சிம்பிள் காரியம்தான். அந்த கச்சாடிய மறுபடியும் தண்ணி ரொப்பி எல்லாத்தையும் எடுத்து சர்வ் பண்ணுங்கன்னு ஒரு சின்ன காரியம் சொன்னாரு. அவர் சொன்னபடியே செஞ்சபடினாலே அற்புதம் நடந்தது. இயேசு என்ன சொல்றாரோ அதுபடி செஞ்சா ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த நாளிலே நடக்கும். இம்மட்டும் நடந்தது இனிமேல் நடக்கும். ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில குறைவோடு இருக்கிறீங்களா? வறுமையோடு இருக்கிறீங்களா? பிரச்சனையோடு இருக்கிறீங்களா? நோயோடு இருக்கிறீங்களா? அவர் சொல்ல ஆகும். ஒரு வார்த்தை சொல்லு, எழும்பி நடன்னா நடந்தான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய அவர் சொல்ல ஆகும், உம்முடைய சொல்லு எங்களுக்கு ஆகும் ஆண்டவரே. அவர் நீரே கட்டளையிடுங்க, நிற்கும் ஆண்டவரே. உம்மைதான் நம்புறோம்னு சொல்லி நம்பி ஒப்பு கொடுங்கள். அப்ப நம் மாதம் ஒரு புதிய ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும். வசனத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே அவர் சொல்ல ஆக கட்டி நிற்கின்ற வசனத்தை பற்றி பிடித்துக் கொள்ளட்டும். இந்த மாச கடைசி வரையிலுமாய் பாதுகாத்தவர் தொடர்ந்து பாதுகாப்பை கட்டளையிட்டு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நாட்கள் உம்மை நம்புகிற, உம்மை கேட்கிற விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வார்த்தையை ஒப்புக் கொடுங்க. அவர் சொல்லாக அந்த வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் இயலாமையில்.